அன்பானவர்களே, தினம் ஒரு தூதன் வழியாக இந்த நாளில் உங்களை சந்திக்கிறேன். இந்த நாளிலே லூக்கா எழுதின சுவிசேஷம் இரண்டாவது அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனம், உம்முடைய இரட்சணியத்தை என் கண்கள் கண்டது என்று சிமியோன் சொல்லுகிறார். எத்தனையோ நாட்களாக, எத்தனையோ மாதங்கள், வருஷங்களாக மேசியா இந்த பூமிக்கு வர வேண்டும் என்று சொல்லி ஒரு கூட்டம் காத்திருந்தது. ஏனென்றால் அந்த மேசியாவாகிய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து தான் இந்த பூமிக்கு ஒரு ரட்சிப்பை கொடுக்க முடியும். பாவங்கள், சாபங்கள், வியாதிகள், இப்படிப்பட்ட பலவிதமான போராட்டங்களில் சிக்கி தவித்து கொண்டிருக்கிற மக்களுக்கு விடுதலை என்று ஒன்று இருந்தால் அது வரப்போகிற மேசியாவால், வரப்போகிற இயேசு கிறிஸ்துவால் மட்டுமே முடியும் என்றதான ஒரு நம்பிக்கை அந்த நாட்களில் இருந்தது. அந்த மேசியாவுக்காக காலகாலமாக மக்கள் காத்திருந்தது போல காத்திருந்தார்கள். அப்படிப்பட்ட காலகட்டங்களிலே இந்த சிமியோன் அந்த இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை, அந்த குழந்தையை, குழந்தை இயேசுவை கண்டார். அதாவது இந்த வார்த்தையை நாம் எப்படி எடுத்துக்கொள்கிறோம் என்றால், ஒரு வழியில ஒரு மக்களுக்கு வெற்றி கிடைக்கிறதுனா அந்த வெற்றியின் பாதையை இவர் கண்டார் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். இன்றைக்கு இந்த புதிய நாளிலே உங்கள் வாழ்விலே நீங்கள் வரும் காலத்திலே அடைய போகிற ஒரு வெற்றியை இன்றைக்கு காண்பீர்கள், ஒரு அடையாளத்தை காண்பீர்கள். அப்போ ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்கள் மேல வைத்திருக்கிற அந்த மாபெரும் திட்டத்தை அடைவதற்குண்டான வழிவாசல்கள் பிறக்கிற நல்ல நாள் இந்த நாள். இப்படி எத்தனையோ விதங்களிலே காலகாலமாய் காத்திருக்கிறீர்கள் அல்லவா? அந்த வெற்றியை, அந்த லக்கை, அந்த உயர்வை அடைய வேண்டும் என்று விரும்பி ஜெபத்தோடு காத்திருக்கிறீங்கல்ல, உங்கள் காத்திருத்தல் ஒரு நாளும் வீணாகாது. அன்றைக்கு சிமியோனுக்கு கண்கள், அவனுடைய கண்கள் கண்டது அந்த இரட்சணியத்தை, அந்த இயேசு கிறிஸ்து குழந்தை இயேசுவை கண்டார்கள். அதுபோல இன்றைக்கு நீங்கள் நிச்சயமாக உங்களுக்கென்று கர்த்தர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அந்த வெற்றியை, அந்த லக்கை காண்பீர்கள். அந்த நாள் தான் இந்த நாள். ஆகவே சந்தோஷமாக இந்த நாளை தொடங்குங்கள். கர்த்தர் எனக்கு குறித்திருக்கிறதை நான் காண்பேன். கையளவு மேகத்தை அன்றைக்கு மக்கள் கண்டது போல அது மிகப்பெரிய ஒரு பெருமழையை கொண்டு வந்தது. அதுபோல இன்றைக்கும் நீங்கள் ஒரு சில விஷயங்களை காண்பீர்கள். அது உங்கள் எதிர்கால வாழ்க்கைக்கு ஆசீர்வாதமானதாக இருக்கும். கர்த்தர் திட்டம் பண்ணின அந்த காரியம் கைகூடி வரக்கூடியதான ஒரு நாளின் அடையாளமான நாள் தான் இந்த நாள். நிச்சயமாக இனி வரக்கூடியதான நாட்களில் உங்கள் வாழ்விலே மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை, திருப்புமுனையை கண்டு களி களி கூறுவீர்கள். நீங்கள் மெய்யாகவே சந்தோஷப்படுகிற ஒரு நல்ல நாள் தான் இந்த நாள். ஆம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறப்பின் நற்செய்தி அறிவித்துக் கொண்டிருக்கிற இந்த நல்ல நாளிலே உங்களுக்கும் ஒரு நல்ல செய்தி. நீங்கள் சீக்கிரத்தில் எதிர்பார்த்ததை காட்டிலும் மேலான ஒரு உயர்வை அடைவீர்கள். ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, அன்றைக்கு சிமியோன் இயேசு கிறிஸ்துவின் குழந்தை பருவத்தை பார்த்து இரட்சணியத்தை கண்டான். ஆமாப்பா, காலகாலமாக காத்திருந்த விடுதலைக்காக காத்திருந்த அந்த மக்களுக்கு விடுதலையின் நற்செய்தியே இயேசு பிறப்பு தான். அதே போல இன்றைக்கும் காலகாலமாய் எந்த விஷயத்துக்காக மக்கள் காத்திருந்தாங்களோ அந்த விஷயத்தில் அவர்கள் அடைய போகிற வெற்றியின் அடையாளமான நாளாக இந்த நாளை நீர் முன் குறித்து வைத்திருக்கிறீர். அதற்குண்டான காரியங்கள் எல்லாம் திறக்கப்படுவதற்காக நன்றியப்பா. இது கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்விலும் வெற்றியை காணட்டும், புது வாசல்கள் திறக்கட்டும், நன்மையை கிருபை அவங்க வாழ்வில தொடரட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.